நலமோடு வாழ்க அர்ஜுனா. பகவான் இந்திரன் என்னிடம் வேண்டினார், அவர் புதல்வனுக்கு பாசுபதாஸ்திரத்தை அளிக்க வேண்டும் என. ஆனால் உன்னுடைய வீரத்தை பரீட்சிக்காமல் என்னால் பாசுபதாஸ்திரத்தை தர இயலாது.
உண்மையான பக்தி கொண்டவன் திவ்ய தத்துவத்தை நிச்சயம் அறிந்து கொள்வான். உண்மையை கூறினால் மற்றவரின் மகிமையை அறிந்து கொள்பவனே மகத்துவம் வாய்ந்தவன். கைலாயநாதரே, எம்மால் தங்களை அறிய இயலவில்லை. அவ்வகையில் நான் யோகியதையற்றவன்.
தேவாதி தேவேந்திரா, தம்முடைய புதல்வனான அர்ஜுனன் தான் பாசுபதாஸ்திரத்தை பெறும் மகத்துவம் அற்றவன் என்கிறான்.
மகத்துவம் உள்ளதென்று கூறுபவன் உண்மையில் மகத்துவம் அற்றவனாவான். அதை தீர்மானிக்க வேண்டியவர் பரீட்சிப்பவர் அல்லவா?
நீ உண்மையில் மகத்துவம் பொருந்தியவனே குந்தியின் புதல்வா. உன்னை எண்ணி களிப்புறுகிறேன். பாசுபதாஸ்திரத்தை நான் உனக்கு வழங்குகிறேன். அது வெறும் அஸ்திரம் அல்ல, ஒரு ஞானமாகும். உனது விரோதியானவன் அதர்ம வழியில் நடக்கும் பலம் பொருந்தியவனானால் அவனை வீழ்த்துவதற்கு சாதாரண அஸ்திரமே போதும் அர்ஜுனா. ஆனால் சில சமயங்களில் தர்மத்தின் வழி நடக்கும் சத்ருவையும் அழிக்க வேண்டி வரலாம். அப்படிப்பட்டவர்களை சாதாரண அஸ்திரம் கொண்டு சாய்க்க இயலாது. தர்ம வழியில் நடப்பவன் இறப்பிற்கு பிறகு என்னை வந்து சரணடைவான். இது அகிலத்திற்கு நான் அளித்த வாக்கு. ஆகையால் பாசுபதாஸ்திரம் தர்ம வழியில் நடக்கும் உன் சத்ருவை இறப்பிற்கு பிறகு என்னை வந்து சரணடைய வைக்கும். பாசுபதாஸ்திரத்தின் ஞானத்தை பெறுவாயாக. உனக்கு நலம் உண்டாகட்டும்.